பொருட்பால் அதிகாரம் 92. வரைவின் மகளிர்.
பொருட்பால் அதிகாரம் 92. வரைவின் மகளிர்.
அண்டின் விழையார் பொருள் விழையும் ஆய்தொடியார் இன்சொல் இழுக்குத் தரும்.
அண்டின் விழையார் பொருள் விழையும் ஆய்தொடியார் இன்சொல் இழுக்குத் தரும்.
பயன் தூக்கிப் பண்புரைக்கும் பண்பின் மகளிர் நயன் தூக்கி நல்லா விடல்.
பயன் தூக்கிப் பண்புரைக்கும் பண்பின் மகளிர் நயன் தூக்கி நல்லா விடல்.
பொறுப்பெண்டிர் பொய்ம்மை முயக்கம் இருட்டறையில் ஏதில் பிணந்தழியற்று.
பொறுப்பெண்டிர் பொய்ம்மை முயக்கம் இருட்டறையில் ஏதில் பிணந்தழியற்று.
பொறுப்பொருளார் புன்னலம் தோயார் அருட்பொருள் ஆயும் அறிவினவர்.
பொறுப்பொருளார் புன்னலம் தோயார் அருட்பொருள் ஆயும் அறிவினவர்.
பொது நலத்தார் புன்னலம் தோயார் மதிநலத்தின் மாண்ட அறிவினவர்.
பொது நலத்தார் புன்னலம் தோயார் மதிநலத்தின் மாண்ட அறிவினவர்.
தன்னலம் பாரிப்பார் தோயார் தகை செருக்கிப் புன்னலம் பாரிப்பார் தோல்.
தன்னலம் பாரிப்பார் தோயார் தகை செருக்கிப் புன்னலம் பாரிப்பார் தோல்.
நிறை நெஞ்சம் இல்லவர் தோய்வார் பிறநெஞ்சில் பேணிப் புணர்பவர் தோல்.
நிறை நெஞ்சம் இல்லவர் தோய்வார் பிறநெஞ்சில் பேணிப் புணர்பவர் தோல்.
ஆயும் அறிவினர் அல்லார்க்கு அணங்கென்ப மாய மகளிர் முயக்கு.
ஆயும் அறிவினர் அல்லார்க்கு அணங்கென்ப மாய மகளிர் முயக்கு.
வரைவிலா மாணிழையார் மென்தோள் புரையிலாப் பூரியர்கள் ஆளும் அலறு.
வரைவிலா மாணிழையார் மென்தோள் புரையிலாப் பூரியர்கள் ஆளும் அலறு.
இரு மணப் பெண்டிரும் கள்ளும் கவரும் திருநீக்கப் பட்டார் தொளர்பு.
இருமணப் பெண்டிரும் கள்ளும் கவரும் திருநீக்கப் பட்டார் தொளர்பு.